பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.
அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு ஜாதகத்தை பார்க்க போகிறோம். அதாவது திருமணத்திற்காக பொருத்தம் பார்க்கும்போது பல விஷயங்களை நம்ம பார்க்குறோம். அதாவது லக்ன பொருத்தம், ராசி பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், இதெல்லாம் இல்லாமல் தோஷங்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். ராகுக்கு தோஷம் இருக்கா, செவ்வாய் தோஷம் இருக்குதா, வேறு ஏதாவது அதாவது லக்னாதிபதி ஏதாவது பிரச்சனையாக இருக்குதா, இவங்களுக்கு வேலையில் ஏதாவது பிரச்சனை இருக்குமா, இவங்களுக்கு ஏதாவது சும்மா இருக்கிற ஜாதகமா, இந்த மாதிரி எல்லாம் கூட நம்ம பார்த்து பொருத்தம் பார்ப்போம். ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான ஒரு விஷயங்களை. நிறைய ஜாதகங்கள் வந்து ஒரு ஆண்மைத்தன்மை இல்லாதவங்களாக இருப்பாங்க. அதை வந்து நம்ம ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பொதுவாக எல்லாரும் பேரண்ட்ஸ் வந்து பெண் பிள்ளையோட ஜாதகத்தை கொடுத்துட்டு அதை தன்னோட பெண் பிள்ளை கொடுத்துட்டு மாப்பிள்ளையோட ஜாதகங்கள்லாம் கொடுத்து பொருத்தம் இருக்குதான்னு பாருங்கள். நம்ம ஏழாவது பொருத்தம், களத்திரக்காரனோட பொருத்தம், லக்ன பொருத்தம், நட்சத்திர பொருத்தம் பார்த்து மேட்ச் பண்ணுவோம், தசாபுதிகளை பார்த்து. அதே மாதிரி பையனுக்கும் பையனை கொடுத்துட்டு பொண்ணுக்கு இந்த மாதிரி பொருத்தம்லாம் இருக்குதான்னு தான் பொதுவாக பார்ப்பாங்க. ஆனால் எனக்கு வந்து கேட்டவங்க ஒரு பெண்ணு. அந்த பெண்ணு வந்து எனக்கு இந்த பையனுடைய நடவடிக்கைகளை ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது, வித்தியாசமாக இருக்குது, அவரோட பேசுகிற விதம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு வித்தியாசம் தெரியுது. எனக்கு இந்த ஜாதகம் சரியான ஜாதகமா, சரியான பர்சனா, இவருடைய நடை உடை பாவனைகளில் எனக்கு ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது, எனக்கு கொஞ்சம் இந்த ஜாதகத்தை பார்த்து கொடுங்க அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. சரின்ட்டு நான் இந்த ஜாதகத்தை வாங்கி நான் போட்டேன். இந்த ஜாதகத்தோட டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். ஸோ என்ன இந்த ஜாதகத்தில் நம்ம பார்த்தோம், இந்த ஜாதகர் நிஜமாலுமே இவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குதா, இவர் வந்து அதாவது திருமண வாழ்க்கைக்கு செட் ஆவாரா, இந்த பொண்ணுக்கு மேட்ச் ஆவாரா, இந்த பொண்ணு ஏன்னா நம்மளோட கிளைண்ட் வந்து ஒரு பொண்ணு, இந்த பொண்ணு கேட்குது இந்த ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குதான்னு. அப்போ நம்ம என்ன இவங்களுக்கு அறிவுறுத்த முடியும் அப்படிங்கிறது நம்மளால் இந்த கேபி ஜோதிடத்தின் வழியாக நம்ம சரியாக அறிவுறுத்த முடியுமா அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதோட டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேன். இந்த ஆண் பிறந்த தேதி 24/6/1990, கொடுத்த நேரம் 12:50 PM. நான் வந்து ஒரு 30 செகண்ட்ஸ், அதாவது 25 செகண்ட்ஸ் மட்டும் கம்மி பண்ணியிருக்கேன். பாலக்காடில் கேரளாவில் பிறந்திருக்காங்க. புனர்பூசம் 3வது பாதத்தில் மிதுன ராசியில் கன்னி லக்னத்தில் பிறந்திருக்காங்க.
ஃபஸ்ட்டு ராசி கட்டத்தை நம்ம பார்த்துடலாம். இப்போ இந்த ராசி கட்டத்தில் பார்க்கும்போது இந்த ஜாதகர் ஒரு பெண்ணு கூட எப்படி இருப்பாங்க, இல்லை அந்த ஒரு பிரச்சனைகள் இல்லாமல் என்னென்ன இருக்குது, என்னென்ன நல்லா இருக்குது, என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு நம்ம முதல்ல பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகரனுடைய லக்னம் கன்னி லக்னம். இப்போது இவர் வந்து ஆண் அப்படிங்கிறதுனால இவருக்கு வந்து சுக்கிரன் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம், ஏழாவது இடம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம பொதுவாக பாரம்பரிய ஜோதிடத்தில் நம்ம பொதுவாக நம்ம பார்க்குற விஷயங்கள். இப்போ கன்னி லக்னத்துக்கு ஏழாவது வீடு எங்கே இருக்குது? மீனத்தில் கன்னி. கன்னிக்கு ஏழாவது வீடு மீனம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது. பொதுவாக நம்ம வந்து ஜோதிடத்தில் இது செவ்வாய் தோஷம் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுதான் நம்ம பாரம்பரியத்திலேருந்து நம்ம பார்த்து சொல்ல முடியும். அடுத்தது சுக்கிரன். களத்திரக்காரகன் சுக்கிரன் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாவத்தில் எட்டாவது பாவத்துலேயும் ராசியில் ஒன்பதாவது ராசியிலும் இருக்குது. பொதுவாக ஒன்பதாவது ராசியில் இருக்கும்போது களத்திரக்காரகன் ஒன்பதாவது இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. ஸோ இரண்டாவது திருமணம் நடக்கும், அல்லது வந்து திருமணம் நம்ம என்ன சொல்லுவோம்னா தாமதமான திருமணம் நடக்கும், அல்லது இரண்டாவது திருமணம் நடக்கும்னு பாரம்பரியத்தில் சொல்லுவாங்க. சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கிற மாதிரி தெரியும். புதன் வந்து ஒரு இரட்டைத்தன்மை வாய்ந்தது. பொதுவாக நம்ம பார்த்துட்டு சுக்கிரனும் புதனும் ஒன்றா இருக்குது, இரட்டைத்தன்மை வாய்ந்தது, அந்த மாதிரிலாம் நம்ம வந்து பாரம்பரியத்தில் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 5 டிகிரியில் சுக்கிரன் இருக்குது, 28 டிகிரியில் தான் புதன் இருக்குது. அது வந்து பக்கத்துலலாம் இல்லை, 23 டிகிரி, கிட்டத்தட்ட 23 24 டிகிரி வித்தியாசத்தில் தான் இருக்குது. ஸோ இதை வச்சு இந்த சுக்கிரனுடைய காரகம் எந்த அளவுக்கு இவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, என்னவா இருக்கும், இவங்களுக்கு என்ன மாதிரி இருப்பாங்க அப்படின்ட்டு நம்மளால் ஒரு கிளாரிட்டியோட நம்மளால் சொல்ல முடியாது. சொல்ல முடியாதனால தான் இவங்களுக்கு ஜோதிடத்தை வந்து ஜாதகம் பார்த்து பொருத்தமாக இருக்குதுன்னு சொல்லி இந்த பொண்ணுக்கு வந்து திருமணத்துக்காக வந்திருக்குது இந்த ஜாதகம். அந்த பொண்ணுக்கு வந்து இந்த பையன் மேலே ஏதோ ஒரு சந்தேகம், அதனால நம்மக்கிட்ட வந்தாங்க. இப்போ நீங்கள் சப்ளாடு தேரிப்படி நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ ஏழாவது பாவம் அப்படின்னு நம்ம பார்க்குறது இங்கே குரு 1 3 7 9 குரு சப்லாட். லக்னம் அப்படிங்கிற ஜாதகர், மூணாம் பாவம் அப்படிங்கிற கம்யூனிகேஷன், ஏழாம் பாவங்கிற நம்ம சந்திக்கும் நபர்கள், அது திருமணம் பண்ணிக்கிட்டு வாழக்கூடிய அந்த ஜோடி வாழ்க்கைக்கான கணவன் அல்லது மனைவி, ஒன்பதாம் பாவம் இறையருள் பாவம். இதுக்கெல்லாம் ஒரே பிளானட் சப்லாடா. இவர் குருவினுடைய ஆதிக்கம் நிறைந்தவர். குரு சொந்த ஸ்டார்ல இருக்குது, அப்போ இன்னும் வலிமை அடையுது. குரு கிரக காரகத்தன்மையும் வலிமை அடையுது, அந்த பாவ காரகமும் வலிமை அடையுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு எகெயின் அந்த குருவினுடைய பர்டிகுலராக புதனுடைய பகுதியில் விழுந்திருக்கு. அது 10ஆம் பாவத்துக்கு சப்லாடா புதன் வந்திருக்குது. ஆனால் 10ங்கிறது ரொம்ப வலிமையாக இல்லாதனால இங்கே 1 3 7 9 தொடர்புகளை காட்டுது. அப்போ என்ன அர்த்தம்? ரொம்ப சாஃப்டானவர். நேச்சுரலாகவே குருவினுடைய ஆதிக்கம் 1 3 7 9 இருக்கும்போது ரொம்ப மிருதுவான தன்மை, ஒரு நேர்மைத்தன்மை, மிருதுவாக இருக்கிறது, ரொம்ப சாஃப்டாக இருக்கிறது இயல்பாகவே இவருக்கு இருக்கும்.
இப்போ நம்ம ஏழாம் பாவங்கிறது நம்ம ஒருத்தரோட ஜோடி சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை குறிக்கிறது. ஏழாம் பாவம் நல்லா இருக்குது, 1 3 7 9 ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம அடுத்தது நம்ம பார்க்க போகிறது களத்திரக்காரகன். இந்த ஜாதகத்தில் களத்திரக்காரகன் சுக்கிரனை பாருங்கள். ஜஸ்ட் மேலோட்டமாக பார்த்தாலே 2 4 8 12க்கு சப்லாட், அது ப்ளஸ் போட்டிருக்கும். ப்ளஸ் போட்டிருந்தா சுக்கிரன் தன்னோட வேலைகளை தானே செய்யக்கூடிய அதிகாரத்தில் இருக்குது. சுக்கிரன் வேற எந்த பிளானட்டுக்கும் சாரம் கொடுக்கல அப்படின்னா எந்த பிளானட்டும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இல்லைன்னு அர்த்தம். இந்த சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் சூரியன், நின்ற உபநட்சத்திரம் எகெயின் புதன், 1 10 தொடர்பு கொள்ளுது. இப்போது நம்ம பொதுவாக இந்த 4 8 12 வலிமையாக புதன் அதாவது சுக்கிரன் சப்லாடாக இருந்து இயக்க போகிறாரு. 10ஆம் பாவத்தை தான் தொடர்பு கொண்டதுனால 4 8 12 வலிமையாக தான் இருக்கும். ஏன்னா அது ப்ளஸ் குறி வேற போட்டு இயக்குது. இதை நம்ம எக்ஸ்டென்ஷன் நம்ம ஒரு முறை பார்த்துடலாம். அதாவது எந்த அளவிற்கு சுக்கிரன் வந்து ப்ராப்ளமாக இருக்குது, சுக்கிரன் ப்ராப்ளமாக இருந்தால் ஒருத்தருக்கு என்னென்னலாம் ஆகும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, 2 4 8 12க்கு சுக்கிரன் சப்லார்ட், ரெண்டாம் பாவத்துக்கு சப் சப்லார்ட், 4 8 12க்கு ஸ்டார் லார்ட். அப்போ இந்த 4 8 12ங்கிற இந்த பாவம் வலிமை அடையுது. சுக்கிரன் ஹார்மோன்களுக்கு காரகன், களத்திரக்காரகன். ஒன்று ஹார்மோன் குறைபாடுகள் இருக்கலாம், அல்லது மனைவி கிட்ட ஹார்மோன் குறைபாடு இருந்தால் மனைவி கிட்ட வந்து ஒரு ஈர்ப்பு இருக்காது, அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கும், அவங்க சரியாக வந்து அவங்க ஒரு அன்போட அட்ராக்ஷனோட மனைவியோட இருக்க மாட்டாங்க. அதனால கணவன் மனைவி உறவு வந்து பிரச்சனையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஆணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா மனைவி கூட எப்போதுமே ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு அட்ராக்ஷன் இருக்காது. இயல்பாகவே இவருக்கு வந்து ஹார்மோன் ஒரு சேஞ்சஸ் இருக்குது, ஹார்மோன் குறைபாடு இருக்குது. சுக்கிரனுடைய அந்த 4 8 12 இருக்கும்போது ஒரு ஹார்மோன் ஒரு சேஞ்சஸ் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது நான் இன்னொரு விஷயத்தை பார்த்தேன், செவ்வாயை பார்த்தேன். செவ்வாய் பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவத்துக்கு சப் சப் லார்ட், 7ஆம் பாவத்தில் அமர்ந்திருக்கும். நின்ற நட்சத்திரமாக புதன், 10ஆம் பாவத்துக்கு சப் லார்ட், 11ஆம் பாவத்துக்கு சப் சப் லார்டாக இருக்குது. இது எக்ஸ்டென்ஷன் நீங்கள் பார்க்குறீங்க. செவ்வாய் திருப்பியும் தன்னோட சொந்த சப்லார்டில் இருக்கும், அது 5ஆம் பாவத்துக்கு சப் சப்லார்டாக இருக்குது, 7ஆம் பாவத்தில் அமர்ந்திருக்குது. இந்த செவ்வாய் தான் சொந்த சப்லார்டில் இருக்கிறதுனால இது வந்து செவ்வாயினுடைய காரகம் வலிமை அடையுது. இங்கே வந்து 5ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டதுனால அவர் ரொம்ப சாஃப்டானவராக இருப்பார். சுக்கிரனை வச்சு நம்ம ஹார்மோன் குறைபாடு இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். செவ்வாயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக இருக்குது. அதாவது வீக்காக மீன்ஸ் அகம் சார்ந்ததாக இருக்குது தொடர்புகள். ஒரு பார்க்கும்போதே ஒரு மேன்லினஸ் இவருக்கு இருக்காது. நான் கேட்டேன், இவருக்கு வந்து ஒரு மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு பேசுகிறாரா, ஒரு பெண்மை கலந்த மாதிரி பேசுகிறாரா, ஒரு பெண்ணு மாதிரி நடக்கிறாரா, பெண்ணு மாதிரி பேசுகிறாரான்னு கேட்டேன். இதே தான் மேடம் எனக்கு பிரச்சனை, இதுதான் அவர்கிட்ட ப்ராப்ளம், இதுதான் நான் கவலைப்பட்டு எனக்கு மாப்பிள்ளை ஜாதகம் பொருந்திருக்கு, எல்லாம் பொருந்திருக்கு, உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க.
ஆனால் எனக்கு அவர்கிட்ட நான் பார்த்தோன்னே நான் வந்து ஃபீல் பண்ணது, அவர் வந்து நடக்கிறது பேசுகிறது எல்லாமே ஒரு பொண்ணு மாதிரியே பேசுகிறாரு, பொண்ணு மாதிரியே நடந்துக்கிறாரு. அவர் நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு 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 மேனரிசம், இந்த முகத்தை ஒரு அசைவு, கை கால் அசைவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு மாதிரியே தெரியுது. அதனால எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதனால தான் நான் உங்ககிட்ட நான் வந்து பார்க்க வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த ஜாதகத்தை போட்டு பார்த்ததுக்கப்புறமே 4, 8, 12க்கு சப்லாடா சுக்கிரன் இருக்கிறவர், 4, 8, 12க்கு ஸ்டார்லாடாவும் சுக்கிரன் இருந்து ஹார்மோன் குறைபாடு டெஃபினட்டாக இருக்குது. ஹார்மோனில் ஏதோ பிரச்சனை இருக்குது. அதனால தான் அவருக்கு வந்து அந்த ஒரு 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 மென்மைத்தன்மை, பெண்மைத்தன்மை. ஆல்ரெடி குரு வந்து சாஃப்டான பிளானட், லக்னத்துக்கு எல்லாத்துக்கும் சப்லாடா வந்துருச்சு. இப்போ அது ஏற்கனவே மிருதுவாக இருப்பார். இங்கே செவ்வாய் ரொம்ப வீக்காக இருக்குது. அப்போ இன்னும் அந்த ஒரு மேன்லினஸ்ஸே அவருக்கு இல்லாமல் ஒரு பெண்ணு மாதிரி பேசுறது, பெண்ணு மாதிரி நடந்துக்கிறது, பெண்ணு மாதிரி இருக்கிறது மட்டும் இல்லாமல் வெறும் நடை உடை பாவனைகள் தான் அப்படி இருக்குதா அப்படின்னு கிடையாது. இந்த சுக்கிரன் இப்படி கெட்டு போயிருக்கிறதுனால ஹார்மோனே அவர் குறைபாடாக இருக்குது. அப்போது கண்டிப்பாக கணவன் மனைவி உறவுல இவங்களுக்கு பிரச்சனை வரும். மனைவி கூட இவர் வந்து ஒரு நார்மலான ஒரு ஈர்ப்போடு சந்தோஷமாக இருக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த ஒரு மனைவியோட அந்த ஈர்ப்பு இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சில பேர் வந்து என்ன சொல்கிறது, பெண் மேலே ஈர்ப்பே இல்லாமல் அவங்க வேறு மாதிரி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி இருக்குது. இந்த மாப்பிள்ளை வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். இது உங்களுக்கு செட் ஆகாது, கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை இருக்குதுன்னு. அவங்க வந்து அந்த நம்ம சொன்னது, இந்த நடவடிக்கைகள்லாம் நம்ம சொன்னது அவங்களுக்கு வந்து பார்த்தது வந்து அப்படியே பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரி சொல்கிறீங்க, அவங்க அப்படி தான் இருக்கிறாரு. எனக்கு ரொம்ப அவர் பேசுகிறது பழகும்போது ஒரு நார்மலாக ஒரு பையன் கூட பேசுகிற ஒரு ஃபீலே இல்லை. அவர் அந்த ஒரு மாதிரி வெக்கம், அந்த ஒரு மாதிரி இருக்கிறார், பேசுகிறதெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக ஹார்மோன், நார்மல் ஹார்மோன் இல்லாமல் அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்து அவருக்கு நிறைய டிஃபெக்ட் இருக்குது, அவருக்கு பிரச்சனைகள் இருக்குது. குழந்தை பிறக்குமான்னு கேட்டாங்க. குழந்தையெல்லாம் பிரச்சனை இல்லை, குழந்தையெல்லாம் பிறக்கும். குருலாம் ரொம்ப நல்லா இருக்குது, அதெல்லாம் இவங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ஜாதகத்தில் 5ஆம் பாவம் நல்லா இருந்து குரு நல்லா இருந்தால் குழந்தை பிறப்பெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் அதற்காக இந்த பாலின ஹார்மோன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிரன் இல்லாமல் இந்த பிரச்சனை இருக்குதுன்னா மனைவியோட ஒரு ஈர்ப்பு, அட்ராக்ஷன், சந்தோஷமாக லைஃப் லாங் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக அவங்க வந்து வேறு மாதிரி ஒரு கேரக்டராக கூட இருக்கலாம். ஸோ அதனால் இது வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஸோ அதனால் குழந்தை பிறப்புக்கும் இந்த ஒரு வித்தியாசமான ஒரு மாற்றமாக அவங்க நடந்துக்கிறதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. சுக்கிரன் வந்து இங்கே ப்ராப்ளமாக இருக்குது. அதனால் இவங்களுக்கு வந்து இந்த மேட்ச் வந்து அவாய்ட் பண்ணுறது தான் நல்லதுன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த அளவுக்கு ரொம்ப கிளியராக யாருக்காவது நம்ம பார்க்குற ஜாதகத்தில், பெண் ஜாதகத்துலேயோ ஆண் ஜாதகத்துலேயோ பிரச்சனை இருக்குதுன்னா தாராளமாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இப்போ இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் இப்படி இருக்குது. சில பேருக்கு பெண்ணுக்கு வந்து ஆண்மைத்தன்மை அதிகமாக இருக்கும். உதாரணமாக செவ்வாய் 5ஆம் பாவத்துக்கு சப்ளா, ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் 5ஆம் பாவத்துக்கு சப்ளாடா வந்து 1, 5 லக்னத்துக்கும் 5ஆம் பாவத்துக்கும் சப்ளாடா வந்து அது வந்து இந்த 4, 8, 12 எல்லாம் தொடர்பு இருந்தால் பெண்ணுக்கு வந்து ஆண்மைத்தன்மை அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ஆண் கணவன் மனைவி ஒரு சாஃப்ட்னஸ் இருக்காது. ஒரு பெண் மாதிரி அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்களோட பிஹேவிங் எல்லாம் ஆண் மாதிரியே இருக்கும். அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, முகத்தில் அந்த ரோமங்கள் அதெல்லாம் வந்து வளர்றது. ஸோ இதெல்லாம் ஒரு ஆண்மைத்தன்மையே அவங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு ஆணோடு சேர்ந்து சந்தோஷமாக ஒரு பெண்மைக்கான ஒரு தோற்றத்தோடு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. ஸோ இது மாதிரி இருக்கிற ஜாதகங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு பெண் ஆண் பொருத்தம் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய குணநலங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இந்த சிஸ்டம் வந்து வழிகாட்டும். அந்த அளவுக்கு கிளியராக ஒரு பாவ தொடர்புகள் நம்மளால் வந்து மற்றவங்களுக்கு காட்ட முடியும். ஸோ தொடர்ந்து இந்த ஜோதிடத்தை பார்த்துட்டு இருக்கிறவங்க, இந்த சிஸ்டத்தை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு தெரிந்த மேலான கருத்துக்களை, டவுட்டு எதுவாக இருந்தாலும் எழுதுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களும் இந்த மாதிரி ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக என்னை தொடர்பு கொண்டு அவங்க கேட்டுக்கலாம். ஆன்லைன் வகுப்பு சேர்ந்து படிக்கணுன்னாலும் 3 months course வந்து சேர்ந்து படிக்கலாம். கம்ப்ளீட் ஆன்லைன் கோர்ஸ் KP சிஸ்டத்தில் நான் எடுக்கிற ஆன்லைன் கோர்ஸு. அதே மாதிரி நீங்கள் வந்து ஜோதிடம் பார்க்கணுன்னாலும் வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் பேசலாம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.